அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல தினேஷும் மாயா உட்காந்து பேசியிருக்காங்க. இப்போ தினேஷும் மாயாவும் பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்களாயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ தினேஷ் சொல்கிறாரு, இந்த மாதிரி விசித்ராமா பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அங்கே இருக்க லைட் வந்து இங்கே வந்துடும், அது வரையும் அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே இவங்க மாயா சொல்கிறாங்க, இல்லைங்க நான் வந்து விசித்ராமா கலாய்க்க மாட்டேங்க, கலாய்ச்சா அவங்க வந்து கோச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தினேஷ் சொல்கிறாரு, ஆமாங்க அவங்க வயசு அவங்க இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப இது பண்ணிக்கிறாங்க, நம்மளும் எவ்வளோ தூரம் தான் விட்றது, போனால் போதும் போனால் போதுன்னு ஒரு பக்கம் மேலே நம்மளும் கடிச்சு தான் விட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்கிறாரு. உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, ஆமாங்க கடிச்சு தான் விடணும், அது மட்டும் இல்லாமல் நான் சாதாரணமாக கலாய்ச்சது கூடயே அவங்க இந்த அளவுக்கு வந்து கோவமாக எடுத்துக்கிறாங்க, சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் நான் எப்படி வந்து சாரி கேட்குறது, எப்படி திருப்பி அவங்கள்ட்ட போய் பேசுறது, பேசாமல் இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்கிறாங்க. எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, பூர்ணிமா கிட்ட மாயா எப்படி எப்படி போய் பேசும், பூர்ணிமா பூர்ணிமா அப்படின்னு சொல்லி அந்த அங்கே மட்டும் பேச முடியும், பூர்ணிமாட்ட மட்டும் பேச முடியும், பூர்ணிமாட்ட போய் கட்டி பிடிக்க முடியும், எல்லாமே முடியும். ஆனால் வந்து இங்கே வந்து பண்ண முடியாது மாயாவுக்கு, அது வேறு விஷயம். இந்த தினேஷ் அப்படி தான் மானங்கெட்டத்தனமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கேமை வந்து மாற்றிக்கிட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க கேங்காக இருக்காங்க, மாயா கேங் கேங்னு சொன்னவர் இப்போ மாயா கூட உட்காந்துட்டு விசித்ராமா திட்ட வேண்டியது. இவர் நோக்கம் வந்து விசித்ரா எப்படியா திட்டணும், அவ்வளோதான். உடனே கேட்குறாரு தினேஷ், அது என்ன ஜோக்குங்க, அது என்ன காமெடிங்க நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கும்போது நிக்சன் வந்து சொன்னால் இந்த மாதிரி இந்த வீட்டில் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு வந்து நான் சொன்னேன், அதுக்கு வந்து விசித்ராமா சொன்னாங்க இந்த மாதிரி இங்கே அது மாதிரி நிறையா நடக்குது அப்படின்னு சொல்லி, நிக்சன் வந்து நாலு பேர் நாலு விதமாக நடப்பாங்க அப்படின்னு பேசுவாங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க வந்து விசித்ராமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த வீட்டில் அது நிறையா நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மாயா சொல்லியிருக்காங்க, நீங்கள் நாற்பது பேர் மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கவுண்டர் வந்து கொடுத்துருக்காங்க விசித்ராமாவுக்கு. விசித்ராமா நாற்பது பேர் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க வந்து அதுக்கு தான் மூஞ்சியை காமிச்சிருக்காங்க, நான் எப்போ அப்படி பேசினேன், நான் எப்போ அப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லி அதை தான் கேட்டிருக்காங்க. உடனே அதை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கலாச்சா கூட விசித்ராமா வந்து கோச்சிக்கிறாங்க அப்படி இப்படி. இதை விட நிறையாவெல்லாம் பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமாவும் கலாச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து விட்டுட்டு இப்போ உட்காந்து டென்ஷன் ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா, அந்த ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் யார், இந்த வைஷ்ணவி, இந்த மாயான்னு சொல்லி கொடுத்தனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அப்படியே கங்கணம் கட்டிட்டு அலையுது. இன்னொரு பக்கம் இந்த தினேஷ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கேமை வந்து முழுவதுமாக வந்து விட்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவரோட கேம் பொறுத்தவரை வந்து மாயா வந்து எதிர்க்கணும், மாயா வந்து எதிர்க்கணும், பூர்ணிமா எதிர்க்கணும். அதுதான் இப்போ வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாட்ட இப்போ நல்லா நெருங்க ஆரம்பிச்சிட்டாரு, மாயாட்ட வந்து ஒட்டி உறவாடிட்டு இருக்காரு. அப்புறம் என்னத்த ஒரு கேம் வந்து அடுத்து தள்ள போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அலைன்ஸில் விஷ்ணு வந்து ரெண்டாயிரத்தில் வந்துட்டார், தினேஷ் வந்து மூணாயிரத்துக்கு போயிட்டார். காரணம் என்னென்னா இதுதான், அவர் கேம் வந்து டோட்டலாக ஃபாயில் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் அர்ச்சனா வச்சு செஞ்சு விட்டாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த கேங்காக தான் இருக்காருங்கிற மனநிலையில் வந்து சொ சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி வச்சு செஞ்சு விட்டாங்க. ரெண்டாவது இப்போ அந்த கேங் இல்லைன்னு இவர் நிரூபிக்கிறாராம். அப்படியே போய் உட்காந்துட்டு இப்போ மாயாட்ட வந்து பேசுகிறாரு. பேசிட்டு பேசிட்டு எவ்வளோ தூரம் தான் அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக பேசிட்டு விசித்ராமா வந்து கலாய்க்கிறான்னு பார்க்கலாம். ஆனால் வந்து விசித்ராமா சரியான ஒரு செருப்படி அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அர்ச்சனா கூட ஃபஸ்ட்டு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, மாயாவோட மாய வலையில் வந்து விசித்ராமா விழுந்துட்டாங்க அப்படின்னு. ஒரு வலையில் விழுகிறது இப்போ தெரியுதா? இப்போ அர்ச்சனா என்ன பண்ணுறாங்க, எல்லாரோட ஜாலியாக இருக்காங்க. அது மாதிரி தான் இருக்கணும். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.